அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்று நாம் பார்க்கப் போகும் ரகசியம் மிகவும் எளிமையானது. ஆனால் உங்கள் தினசரி வாழ்க்கையில் மகத்தான மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியது. காலம் என்பது ஓடிக்கொண்டிருக்கும் ஒரு நதி. அதை அளக்கும் கருவிதான் இந்த கை கடிகாரம், Watch. ஒரு Watch என்பது வெறும் நேரத்தை அறிவதற்காக மட்டும்தானா? இல்லை. ஜோதிட ரீதியாக நாம் கை கடிகாரம் அணிந்திருக்கும் விதம் நாம் நம் வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தையும் கௌரவத்தையும் ஈர்க்கிறோமா அல்லது இழக்கிறோமா என்பதை தீர்மானிக்கும் ஒரு சக்தி மையமாக, எனர்ஜி சென்டர், செயல்படுகிறது. நீங்கள் பிறந்த மாதம் ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, மாசி, பங்குனி, இதில் ஏதேனும் ஒரு மாதத்தில் நீங்கள் பிறந்து இருந்தால் நீங்கள் உங்கள் வலது கையில் Watch கட்டுவதால் சமூகத்தில் கௌரவம், அந்தஸ்து உயரும். நீங்கள் பிறந்த மாதம் சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, இதில் ஏதேனும் ஒரு மாதத்தில் நீங்கள் பிறந்து இருந்தால் உங்கள் இடது கையில் Watch கட்டுவதால் சமூகத்தில் அவமரியாதை, கௌரவ பங்கம் இதிலிருந்து விடுபடலாம். நம் முன்னோர்கள் வகுத்து வைத்த ஒவ்வொரு விதியிலும் ஆழமான அறிவியல் மற்றும் ஜோதிட உண்மை அடங்கியுள்ளது. கை கடிகாரம் கட்டுவது என்ற இந்த எளிய செயலானது உங்கள் பிறந்த மாதத்தின் ஆற்றல் மையத்தை பொறுத்து உங்கள் அதிர்ஷ்டத்தை வலுப்படுத்தவோ அல்லது பலப்படுத்தவோ உதவும். இந்த ஆலோசனையின்படி உங்கள் Watch அணியும் கையை மாற்றி உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் நல்ல மாற்றங்களை நீங்களே அனுபவத்தில் உணருங்கள். நன்றி. மீண்டும் ஒரு அற்புதமான தலைப்பில் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.